முருகப்பெருமானின் மிகவும் பிரசித்தி பெற்ற தலங்களில் ஆறுபடை வீடுகளில் ஒன்றான அமைந்த கோயில் திருச்செந்தூர். அதன் அருகில் உள்ள ஊரில் அமைந்துள்ள கோயில்தான் அருள்மிகு முத்தாரம்மன் திருக்கோயில். அம்பாள் திருமேனியை தனே தேர்வு செய்ததுதான் இந்த கோயிலின் வரலாறாக உள்ளது. 25 வருடங்களுக்கு முன்னர் இந்த கோயில் உள்ளூர் மக்கள் வழிபடும் ஆலயமாக இருந்தது. இந்த ஊரில் உள்ள மக்களுக்கு அம்மை ஏற்பட்டபோது முத்தாரம்மனை வணங்கியபோது நோய் தீர்ந்ததாகவும் அவர்களின் கஷ்டங்கள் போக்கியதாகவும் கூறப்படுகின்றது. இந்த கோயிலுக்கு வந்து தங்களின் நோய் கஷ்டங்கள் குணமடைந்தவர்கள் அதற்கு நேர்த்திக்கடன் செலுத்தும் வகையில் அவர்களின் ஊரில் 5 அல்லது 10 வீடுகளில் சென்று தர்மம் பெற்று அந்த காணிக்கையை இந்த கோயிலில் வந்து செலுத்தி தங்களின் நன்றியை செலுத்துவது நேர்த்திக்கடனாக பார்க்கப்படுகின்றது. தசரா பண்டிகையில் கலந்து கொள்ள ஏராளமான பக்தர்கள் திரள்கின்றனர். அவர்கள் அணியும் வேடத்தை அவர்களே தீர்மானிப்பதில்லை. அதற்கும் ஒரு வழிமுறை உள்ளது. முத்தாரம்மன் சந்நிதியில் முத்து போட்டுப் பார்க்கும் பூசாரிகள் ஒவ்வொரு பக்தரும் என்ன வேடம் அணிய வேண்டும் என அருள்வாக்காகச் சொல்கிறார்கள். அதன்படியே பக்தர்கள் வேடமணிந்து 10 நாள் திருவிழாவில் பங்கு பெறுவர். 10 நாள் வழிபாடு முடிந்ததும் கடலில் நீராடி விரதத்தை முடித்துக் கொள்வார்கள். ஆனால் சமீப ஆண்டுகளாக வேடத்தை அறிய பக்தர்கள் அருள்வாக்கு கேட்பது குறைந்துவிட்டது.